நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. இரவு, நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரத்தில் டெல்டாவின் கடலோர மாவட்டங்கள் உட்பட டெல்டாவில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகக்கூடும். அதே போல் தென் உள் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், இவை தவிர்த்து தென் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனாலங்கிறத நேற்றைய நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியிலேயே உங்களுக்கு விளக்கியிருந்தேன். அந்த அகடு இருக்குது இல்லையா வங்கக்கடல் பகுதிகளில், அது நம்முடைய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை நோக்கி தான் நகர்ந்து வருகிறது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நாளை அது இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பரப்பில் நிலை கொண்டு அடர்ந்த மழை மேக குவியல்களை இலங்கையில் குவிக்க இருக்கிறது. அதனால் இலங்கையினுடைய கடலோர மாகாணங்களில், குறிப்பாக கிழக்கு கடலோர மாகாணங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு ஒன்பதாம் தேதி வாக்கில் மீண்டும் டெல்டாவில் தென் கடலோர மாவட்டங்களில் எல்லாம் அடுத்த சுற்று வடகிழக்கு பருவமழையானது பதிவாக இருக்கிறது. பன்னெண்டாம் தேதி வரையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுற்று மழையானது இருக்கும். அங்குமிங்குமாக அந்த மழையானது பதிவாகும். பட் ஆக்டிவாக பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் தேதி வாக்கில் மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை போல தான் நம்ம பார்க்கிறோம். பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளின் வாக்கில் புதுச்சேரி மாதிரியான கொஞ்சம் வடகடலோர மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையெல்லாம் பதிவானது என்றால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இது எல்லாமே ஒரு புறம் இருக்க, மேடன் ஜூலியன் அலைவினுடைய தாக்கமானது நமக்கு டிசம்பர் மாத மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட வடகடலோர மாவட்டத்தின் சில இடங்களில் வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் என்பது அந்த காலகட்டத்தில் இருக்கலாம். அது என்னங்கிறத அடுத்தடுத்த காணொலிகளில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இப்படி தான் இருக்க போகுது. ஒன்பதாம் தேதி அடுத்த சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் துவங்க இருக்கிறது. டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்ட பகுதிகள் மற்றும் தென் மாவட்ட மேற்கு பகுதிகள் தான் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பெனிஃபிட்டை அதிகமாக பெறும். வடகடலோர மாவட்டங்களுக்கு இது எந்த அளவிற்கு பெனிஃபிட் கொடுக்கும்னு கேட்டிங்கனாக்கா அங்குமிங்குமாக சில இடங்களில் அது வந்து மழையை வந்து உருவாக்கும். அது என்னங்கிறத நம்ம நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவில் டிஸ்கஸ் பண்ணலாம். இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போயிட்டேன், அதனால தான் பிற்பகல் நேர குரல் பதிவை கொஞ்சம் டிலேவாக தான் பண்ண முடிஞ்சுது. இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா மாலை ஐந்து மணி ஆகிறது. இந்த நேரத்தில் தான் இந்த காணொலியை நான் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை, கேள்விகளை இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் முன்வைங்க. நமது யூடியூப் பக்கத்தில் நான் சொல்கிறேன். அவைகளுக்கான விளக்கங்களை நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரையில் கொள்ளிடத்தில் இது வந்து மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய எல்லையோர பகுதின்னு சொல்லலாம். ஆனைக்காரன் சத்திரம் கொள்ளிடம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், அண்ணாமலை நகர் சிதம்பரம் கடலூர் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், முத்துப்பேட்டை திருவாரூர் மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், நகுடி புதுக்கோட்டை மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், அதிராம்பட்டினம் தஞ்சாவூர் மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், சிதம்பரம் கடலூர் மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பேராவூரணி தஞ்சாவூர் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டை கடலூர் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், மணல்மேடு மயிலாடுதுறை மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர். கன்னடியன் அணைக்கட்டு திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். சேர்வலாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர். மணிமுத்தாறு திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர். லால்பேட்டை கடலூர் மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர். கடனாநதி தென்காசி மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர். நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர். திருவாரூர் திருவாரூர் மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர். பண்டவையாறு திருவா திருவாரூர் மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர். காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர். எட்டயபுரம் தூத்துக்குடி மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர். புவனகிரி கடலூர் மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர். சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர். ஆயங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் இருபது மில்லிமீட்டர். ஸோ இருபது மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை தான் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இவை போக திருச்சுழி, அருப்புக்கோட்டை, அம்பாசமுத்திரம், நெய்வாசல் தென்பாதி, திருத்துறைப்பூண்டி என பல இடங்களில் மழையானது தமிழகத்தில் பதிவாக இருக்கிறது. பட் ரொம்ப மேசிவான ஒரு மழைன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அந்த சுழற்சி இருந்தப்ப என்ன மாதிரி மழையெல்லாம் கிடைத்தது கடலோர மாவட்டங்களில், இப்போ அந்த மாதிரியான மழையெல்லாம் இல்லை. அடுத்த சுற்று நம்ம ஒன்பதாம் தேதி பதிவாகுது இல்லையா, அதில் வந்து ஓரளவிற்கு கணிசமான மழையை நம்ம எதிர்பார்க்கிறோம். ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பல்வேறு இடங்களிலும் பதிவாகும். நூறு மில்லிமீட்டர் அளவு மழை சில இடங்களில் பதிவானால் கூட நாம் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அடுத்த சுற்றில் அது ரொம்ப நாள் நீடிக்க போகிறது கிடையாது, அதையும் நான் வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் கேப் கொடுத்து மீண்டும் மழையானது பதிவாகும். அது என்னென்னங்கிறத நீங்கள் கேள்வியாக நீங்கள் கேளுங்க. அந்த கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கும் பொழுது வேறு பல இன்ஃபர்மேஷன்ஸையும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான பயனுள்ள வகையிலான தகவல்களை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.